அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி மாதம் பூமி பூஜை செய்ய அனைவரின் நட்சத்திரம் வாரியா நல்ல நாட்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. முக்கிய குறிப்பு, நீங்க தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்களின் அனைவருடைய நட்சத்திரமும் பொருந்திருக்கிறது விசேஷம். கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்திருக்கிறது மிகவும் உத்தமம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஜூன் இரண்டு இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அறை உள்ள அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணிக்குள்ள சந்திரஹோரை நேரத்துல கடக லக்னத்துல புது வீடு கட்ட பூமி பூஜை செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல பூமி பூஜை செய்துக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மூன்று, அதாவது மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை துவாதசி திதி, அஸ்வினி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ள சூரிய ஹோரை நேரத்துல கடக லக்னத்துல பூமி பூஜை செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல பூமி பூஜை செய்துக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஜூன் ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை திருத்தியை திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணிக்குள்ள சந்திரஹோரை நேரத்துல கடக லக்னத்துல பூமி பூஜை செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல பூமி பூஜை செய்துக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது ஜூன் பத்து பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தசி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல காலை ஒன்பது மணில இருந்து பத்து முப்பது மணிக்குள்ள சூரிய ஹோரை நேரத்துல கடக லக்னத்துல பூமி பூஜை செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், மிருகசிரீஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தேதியில பூமி பூஜை செய்துக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது ஜூன் பனிரெண்டு பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி, மகம் நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரையிலான காலகட்டத்துல குருஹோரை நேரத்துல கடக லக்னத்துல பூமி பூஜை செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தேதியில பூமி பூஜை செய்துக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.